முல்லைத்தீவு சிலாவத்த பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய பன்னிரண்டு வயதான சிறுமிதான் குகணேசன் டினோயா. இவர் கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து இருபது மணிக்கு முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில உயிரிழந்திருக்கிறார். ஆனா இது ஒரு சாதாரண மரணம் கிடையாது, மன்னிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய மருத்துவ கொலை. இன்றைக்கு இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய பலருடைய முகத்திரைகள் கிழிக்கப்பட போது யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், என்னெல்லாம் நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். என்ன விடயம் என்று சொன்னா, கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த டினோயாவும் அவருடைய ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும் இவர்கள் மூன்று பேருமே மதிய உணவாக ஒரு மணி அளவுல மாட்டிறைச்சி உட்கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே இந்த டினோயாவுக்கு மட்டும், அதாவது மிகுதி இரண்டு சகோதரர்களுக்கும் இல்லாம இந்த டினோயாவுக்கு மட்டும் உடம்பு முழுக்க கடிகளும் தடிப்புகளும் ஏற்பட வழிகிட்டு இருக்குது. இப்படி இந்த ஒவ்வாமையை பற்றி டினோயாவுடைய அம்மாட்ட கேட்கும் போது அவ என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, டினோயா வழமையாகவே இந்த மாட்டிறைச்சி உட்கொண்டவா, ஆனா அவாக்கு எப்பவும் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்பட்டதில்லை. இருந்தாலும் இந்த இறால் நண்டு போன்ற உணவுகளை உட்கொண்டா இவக்கு இந்த ஒவ்வாமைகள் ஏற்படுறது. ஆனா அது ஒரு சில மனத்தியாலங்களிலேயே சரி வந்துவிடும். அதற்காக நாங்கள் பிரிட்டோன் என்று சொல்லப்படுகிற ஒரு வகை மாத்திரையை பயன்படுத்துகிற நாங்கள் என்று சொல்லி இந்த டினோயாவினுடைய அம்மா சொல்லியிருக்கிறார். இப்படி இவர்கள் மாட்டிறைச்சி உட்கொண்ட அந்த இருபத்தி ஓராம் திகதியும் டினோயாவுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டதால கொஞ்ச நேரத்தில் அந்த டினோயாவினுடைய அம்மா அவர்களுடைய வீட்டுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஜது பாமசி என்று சொல்லப்படுகிற ஒரு மருந்தகத்துக்கு போய் அங்க வைத்து இந்த பிரிட்டோன் ஒரு பிரிட்டோன் மாத்திரையை வாங்கி இந்த டினோயாவுக்கு கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் அந்த கடியும் தடிப்புகளும் குறையாத காரணத்தால அவர்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிளினிக், அதாவது இந்த கிராமப்புறங்கள்ல காணப்படுகிற ஒரு தனியார் வைத்திய நிலையத்துக்கு சென்று அங்க டினோயாவை காண்பிக்கும் போது அங்கு கடமையில் இருந்திருக்கக்கூடிய வைத்தியரால உடனடியாக நீங்கள் டினோயாவை மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லுங்க என்று சொல்லி பணிப்புரைகள் விடுக்கப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இரவு ஏழு மணியில இருந்து ஏழு முப்பது மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல இந்த டினோயாவும் அவருடைய அம்மாவும் முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு போயிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வழமை போலவே டினோயா சுறுசுறுப்பாக காணப்பட்டிருக்கிறார். நடந்துதான் அந்த வைத்தியசாலைக்கு போயிருக்கிறார்கள். அதாவது வைத்தியசாலை வட்டாரங்களுக்குள்ள இந்த டினோயா நடந்துதான் போயிருக்கிறார். அவருடைய அப்பாவோல தொலைபேசியில் உரையாடி இருக்கிறார். இப்படி இந்த டினோயாவுடைய நிலைமை எந்த விதமான ஆபத்தான அறிகுறிகளையுமே காண்பிக்கல. இப்படி அந்த டினோயா வைத்தியசாலைக்குள்ள சென்று அங்கே இருந்திருக்கக்கூடிய மருத்துவர்களால இந்த டினோயா அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இவருக்கான சிகிச்சைகள் ஆரம்பமாகி இருக்குது. முதலாவதாக ஒரு குழந்தை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டா அந்த வைத்தியசாலையில கடமையில் இருக்கக்கூடிய குழந்தை வைத்தியருக்கு இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டு அந்த குழந்தை வைத்தியர் எப்படியான சிகிச்சைகளை பரிந்துரைக்கிறாரோ அந்த விடயத்தை தான் மிகுதி வைத்தியர்கள் பின்பற்ற வேணும். இது ஒரு பொதுவான விதி. இதன் பிரகாரம் அந்த அவசர சிகிச்சை பிரிவில் இருந்திருக்கக்கூடிய மருத்துவரால அந்த வைத்தியசாலையில இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு எந்த குழந்தை வைத்தியர் கடமையில இருந்தாரோ அந்த குழந்தை வைத்தியருக்கு இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் ஒரு பெண் குழந்தை வைத்தியர் இந்த டினோயாவை பார்வையிட்டிருக்கிறார். இப்படி அந்த குழந்தை வைத்தியர் டினோயாவை பார்வையிடும் போது இந்த டினோயாவினுடைய பிரஷர், அதாவது குருதி அழுத்தம் எண்பதுக்கு ஐம்பது என்று சொல்லப்படுகிற மிக குறைவான அளவுல காணப்பட்டிருக்குது. இதால உடனடியான சிகிச்சைகளை வழங்குமாறு இந்த டினோயாவினுடைய பிஹெச்டி, அதாவது தலைமாட்டு துண்டு என்று சொல்லுவோம். வழமையாகவே ஒரு நோயாளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டா அவர் ஒரு மருத்துவர் பார்வையிட்டு அவருக்கு எப்படியான சிகிச்சைகளை வழங்கலாம் என்றதை இந்த பிஹெச்டி தலைமாட்டு தான் எழுதியிருப்பார். அதே போல இந்த டினோயாவினுடைய பிஹெச்டியில இந்த பெண் குழந்தை வைத்தியர் அவருக்கான சிகிச்சைகளை பரிந்துரைத்திருக்கிறார். அதுல அட்ரினலின் என்று சொல்லப்படுகிற ஒரு வகையான மருந்தும் பரிந்துரைக்கப்பட்டிருக்குது. முதலாவதாக இந்த அட்ரினலின் என்று சொன்னா என்னன்னு சொன்னா, ஒருவருக்கு இந்த இருதய செயலிழப்புகள், அதாவது ஹார்டியாட்டிக் அரெஸ்ட் ஏற்படுற சந்தர்ப்பத்திலேயோ இல்லாட்டிக்கு இந்த அதிகபட்ச ஒவ்வாமை, அதாவது அனோபிளாசிக்ஸ் என்று சொல்வார்கள், இப்படியான அதிகபட்ச ஒவ்வாமை ஏற்படுற சந்தர்ப்பத்தில தான் இந்த அட்ரினலின் என்று சொல்லப்படுகிற மருந்து பயன்படுத்தப்படும். அதுவும் மிக குறைந்த அளவு, அதாவது ஒரு சாதாரணமாக வளர்ந்திருக்கக்கூடிய நபருக்கு சைபர் தசம் ஐந்து மில்லிகிராம் என்ற அளவுல தான் இந்த மருந்து வழங்க வேண்டும். உண்மையிலேயே இது அதிகமாக வழங்கினா உயிராபத்துக்களை ஏற்படுத்தும் என்றது ஒரு சாதாரண மருத்துவ கல்லூரி மாணவனுக்கு தெரிந்திருக்கக்கூடிய விடயம். இருந்தாலும் இந்த டினோயாவுக்கு அந்த குழந்தை வைத்திய நிபுணர் பரிந்துரைத்திருக்கக்கூடிய அட்ரினலினுடைய அளவு நான்கு தசம் ஐந்து மில்லிகிராம், அதாவது கிட்டத்தட்ட ஒன்பது மடங்கு அதிகமான மருந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்குது. இது அந்த மருந்தை வழங்கக்கூடிய தாதியர், அதாவது அந்த அவசர சிகிச்சை பிரிவில் கடமையில் இருக்கக்கூடிய ஒரு தாதியர் அவதானிச்சு போட்டு அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு பொறுப்பான இன்னும் ஒரு வைத்தியர்கிட்ட இந்த விடயத்தை கேட்டிருக்கிறார். அதாவது இப்படி அதிகமான மருந்துகள் பரிந்துரைக்கப்பட்டிருக்குது, இதை நாங்கள் வழங்கவா என்று சொல்லி கேட்க அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு பொறுப்பான வைத்தியரும் இது இந்த குழந்தை வைத்தியரால் பரிந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய மருந்து, இதை நாங்கள் கேள்விக்குட்படுத்த முடியாது, இதை நீங்கள் அந்த குழந்தைக்கு வழங்குங்கோ என்று சொல்லி உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுது. இதன் பிரகாரம் அந்த தாதியரும் டினோயாவுக்கு நான்கு தசம் ஐந்து மில்லிகிராம் என்ற அளவுக்கு இந்த அட்ரினலின் மருந்தை வழங்கியிருக்கிறார். இதற்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே டினோயாவுடைய உடல்நிலை சரியில்லாம போயிருக்குது. இதுல ஒரு கட்டத்துல ஒரு மருத்துவர் டினோயாவுடைய அம்மா விட்ட வந்து, உங்களுடைய மகள் மூச்செடுக்க சிரமப்பட்டு கொண்டிருக்கிறா, அதால டினோயாவுக்கு நாங்கள் மூக்குக்குள்ளால வயர் விடுறோம் என்றும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்துல எந்த குழந்தை வைத்தியர் இந்த டினோயாவுக்கு நான்கு தசம் ஐந்து மில்லிகிராம் என்ற அளவுக்கு இந்த அட்ரினலின் மருந்தை பரிந்துரைத்தாரோ அதே குழந்தை வைத்தியருக்கு மீளவும் தகவல் வழங்கப்பட அவர் மிக வேகமாக இந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு வந்திருக்கிறார். வந்து அந்த பெண் குழந்தை வைத்தியர் செஞ்சிருக்கக்கூடிய முதலாவது வேலை இந்த டினோயாவுக்காக அவர் எழுதியிருக்கக்கூடிய பிஹெச்டி துண்டு, அதாவது எந்த மருத்துவ துண்டுல இவருக்கான அந்த சிகிச்சை முறைகளை அவர் எழுதினாரோ அந்த துண்டை கிழிச்செடுத்தது தான் அவர் செய்திருக்கக்கூடிய முதலாவது வேலை என்றும் இதை கண்ணால கண்டிருக்கக்கூடிய பல சாட்சியங்கள் இருக்கிறதாக கிளிநொச்சியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பிரபல ஊடகவியலாளரும் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். இப்படி இதற்கு பிறகு டினோயாவுக்கான பலவிதமான சிகிச்சைகள் வழங்கப்படுது. இருந்தாலும் இந்த அட்ரினலின் வழங்கப்பட்டதிலிருந்து சரியா ஏழாவது நிமிடத்துல எந்த விதமான சிகிச்சையும் பலனளிக்காம இந்த டினோயா உயிரிழந்திருக்கிறார். உண்மையிலேயே இப்படிப்பட்ட இந்த உயிரிழப்புக்கு, இந்த கொலைக்கு மிக பிரதான காரணம் இந்த அட்ரினலினுடைய அளவை மாற்றி பரிந்துரை செய்திருக்கக்கூடிய இந்த பெண் குழந்தை வைத்தியர். இவர் யாருன்னு சொன்னா இலங்கையில இல்லாம வெளிநாட்டுல மருத்துவ பட்டம் முடித்திருக்கக்கூடிய ஒரு பெண் வைத்தியர். இவர் இந்த தவறான மருந்துகளை வழங்கினது மட்டும் இல்லாம அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த டினோயாவினுடைய பிஎச்டி துண்டையும் கிழித்தெடுத்து அதுக்கு பதிலாக இவருக்கு சரியான அளவு சிகிச்சைகள் தான் வழங்கப்பட்டிருக்குது என்று சொல்லி சகல விதமான அறிக்கைகளையுமே மாற்றி அமைத்திருக்கிறார். இப்படி இந்த டினோயாவினுடைய பிஎச்டி அறிக்கை மாற்றப்பட்டிருக்கிற விடயத்தை இலங்கையினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதை விட இங்க மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, ஒரு வைத்தியசாலைகள்ல ஒரு நோயாளி அனுமதிக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் அவர் மரணம் அடைஞ்சா அந்த மரணம் விசாரணைக்குட்படுத்த வேணும், அதாவது அது கேள்விக்குள்ளாக்கப்பட வேணும். ஆனா இந்த டினோயாவுடைய விடயத்தில் அந்த எந்த விடயங்களுமே நடைபெறாம மிக அவசர அவசரமாக இந்த டினோயாவினுடைய உடல் அவருடைய பெற்றோர்கிட்ட கையளிக்கப்பட்டிருக்குது. ஏன் இப்படி ஒரு விடயம் நடைபெற்றது என்று சொல்லி யோசிக்கதான் இந்த பெண் மருத்துவ அதிகாரி, அதாவது யார் இந்த டினோயாவுக்கு தவறான மருந்துகளை பரிந்துரைச்சதோ அந்த பெண் வைத்தியருடைய பின்புலமும் மிக பெரிதென்று தெரிய வந்திருக்குது. அவருடைய பெற்றோரும் இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மிக உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்றும் அவர்களுடைய செல்வாக்கு தான் இதுக்குள்ள மிக அதிகமாக விளையாடி கொண்டிருக்குது என்று சொல்லி இப்ப சிலாவத்தை பகுதிகளில் இருந்து பலவிதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. அதே போல இந்த டினோயாவுடைய கொலை சம்பவம் முல்லைத்தீவு நாடாளுமன்ற உறுப்பினராலையும் யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினராலையும் இவர்கள் இருவராலையுமே இலங்கை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பில் இலங்கையினுடைய சுகாதார அமைச்சரே இது ஒரு மருத்துவ தவறால ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கொலை தான் என்று சொல்லி ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆக இது தொடர்பில் எப்படியான விசாரணைகள் நடைபெறப் போகுது, வழமையாக இந்த மருத்துவர்களுக்கு வழங்கப்படுகிற சாதாரண இடமாற்றங்களோட இந்த கொலைகள் எல்லாமே பூசி முழுகப்படுமா, இல்லாட்டிக்கு அவருடைய பதவிகள் பறிக்கப்பட்டு இதுக்கான நியாயங்கள் வழங்கப்படுமான்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில் இடம்பெறுகிற இப்படியான மருத்துவ தவறுகளை பற்றியும் இதற்கான ஒரு தீர்வாக இலங்கை அரச தரப்பில் இருந்து எப்படியான விடயங்கள் எல்லாம் செயற்படுத்த வேண்டும், கட்டுக்கோப்புகளாக இருக்கலாம், இல்ல புதிய சட்டத்திட்டங்களாக இருக்கலாம், எப்படியான விடயங்கள் இலங்கை மருத்துவத்துறையில புதிதாக உருவாக்கப்பட்ட இந்த விடயங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.